ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், பார்த்தீங்கன்னா நம்ம சாய் சொந்தங்களுக்கு அல்லது சென்டர் வரவங்களுக்கு இது தெரியும் நல்லாவே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவு, இது பச்சரிசி ஊற வச்சு காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மாவு. இதில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க, தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பூஜைக்கு எல்லாமே இதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ என்னென்ன பூஜைக்கு சாய்ராம் வைக்கலாம் அப்படின்னீங்கன்னா, அம்மன் சார்ந்து லக்ஷ்மிமா பூஜை, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மிமா பூஜை நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? துர்க்கைக்கு பூஜை பண்ணுறோம், லக்ஷ்மிமா பூஜை பண்ணுறோம். ஸோ அம்மனுக்கு பண்ணுற எல்லா பூஜைக்கும் கம்பல்சரி இதை வைக்கலாம். அதாவது துள்ளு மாவு கொஞ்சம், ஒரே அரிசி மாவு தான், கொஞ்சம் துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தூளாக மாவு எடுத்து சுகரு தேங்காய் துருவல் ஆட் பண்ணி அது ஒரு தனியாக வச்சுக்கோங்க. அடுத்தது அதே மாதிரி சர்க்கரை லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிக்க வேண்டாம். இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வர அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன தட்டில் இந்த மாதிரி வச்சிருங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா சாய்ராம், நம்ம வீட்டில் குலதெய்வ பூஜை பண்ணும்போது அல்லது அம்மன் பூஜை பண்ணும்பொழுதோ இது வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் எல்லாம் நம்ம அம்மனுக்கு பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு பூஜை பண்ணாலும் சரி, அல்லது செவ்வாய் வெள்ளி நம்ம வீட்டில் பூஜை பண்ணாலும் சரி, பெருமாளுக்கு பூஜை பண்ணாலும் இது ரொம்ப ரொம்ப உகந்தது சாய்ராம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. செய்ததுக்கப்புறம் விளக்கு ஏற்றுற மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் நெய் போடுவேன் அல்லது எண்ணெய் விடுவேன், பஞ்சதீப எண்ணெய் நீங்கள் வீட்டில் விட்டுருந்தாலும் ஓகே, அல்லது நான் நம்ம ரெகுலராக நெய் விடுவோம். ஸோ நெய் விட்டுருந்தாலும் ஓகே. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹோல்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இதை பள்ளம் மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பள்ளம் மாதிரி செஞ்சுக்கோங்க. அதற்கப்புறம் நெய் விட்டுக்குங்க. இது வந்து நம்ம மெல்ட்டு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இதே போல் வச்சுக்கோங்க சாய்ராம். வச்சதுக்கப்புறம் மூணு பக்கமும் மஞ்சள் குங்குமம்.
இதே போல் வைங்க. நீங்கள் வீட்டில் எப்போ பூஜை பண்ணாலும், குலதெய்வ பூஜையாக இருந்தாலும் அல்லது அம்மனுக்கு நம்ம பூஜை பண்ணுறதா இருந்தாலும், ஆடி மாதம் நம்ம வீட்டில் பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா, அப்பயா இருந்தாலும் சரி, புரட்டாசியில் பெருமாளுக்கு பூஜை பண்ணுறோம் அப்போவா இருந்தாலும் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வீட்டில் எண்ணெய், அதாவது பஞ்சதீப எண்ணெயாக இருந்தாலும், நல்லெண்ணெய் விடுற, நாங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் தாங்க விடுவோம் அப்படின்னாலும் ஓகே, அல்லது நெய் விட்டுண்டாலும் ஓகே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தீபராதன் தீபம் ஏற்றுங்க சாய்ராம். இது என்னன்னா அவ்வளோ விசேஷம், ரொம்ப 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 உகந்தது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது. இதை மாதிரி பண்ணி நீங்கள் தீபம் ஏற்றி நீங்கள் வீட்டில் பூஜைக்கு வச்சுருங்க. இதே மாதிரி துள்ளு மாவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஆயிரும், நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. பூ இருந்ததுன்னா பூ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எந்த பூவாக இருந்தாலும் வைங்க, ஆனால் கம்பல்சரி பூ வைக்கணும். நம்ம இந்த பூஜை பெருமாளுக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் துளசி வச்சுக்கலாம். இந்த மாதிரி காலையிலையோ அல்லது மாலையிலையோ ஈவினிங் டைம் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுறச்ச.